லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். லைவில் ஜாக்லின் வந்து எலிமினேஷன் ஆகிறாங்க. அதை பார்க்குறது நம்மளுக்கு அவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்குது. சௌந்தர்யாவெலாம் வந்து கதறி கதறி அழுகுறாங்க. ஆக்சுவலாக வந்து 2 செகண்ட் லேட் அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்துலேருந்து ஜாக்லின் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சௌந்தர்யாவுக்கெலாம் அழுக வந்துடுச்சு. ஐயோ கடைசி நேரத்தில் எதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம், எவிக்ஷன் ஆகிட்டா என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு பதப்பதைக்கிற மூமெண்ட்டாக தான் இருக்குது. இதில் ரயானுமே ஏற்கனவே சொல்லியிருக்கான், 40 செகண்டாவது குறைஞ்சபட்சம் வந்து ஓடி வர டைம் ஆகும், அதனால் போயிட்டு திருப்பி வந்துடு அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனாலும் கூட ஜாக்லின் என்ன பண்ணியிருக்காங்க, முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த 2 செகண்டு தான் bigg boss வந்து சதி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஓப்பனாகவே தெரியுது. சௌந்தர்யாக்கெலாம் ரொம்ப சோகம், எல்லாருமே வந்து இது பண்ணுறாங்க. Bigg boss சொன்னோன்னே அப்படியே எல்லாம் கட்டி பிடிச்சி வந்து அழுதுட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த முத்துக்குமரன் வந்து பர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்கான், ஐயோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஜாக்லின் வந்து வெளியே வந்து இவன் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தான்னு வச்சுங்களேன், முத்துக்குமரனோட பேசவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சார் ஏ வெயிட்டினா அவரை யாருக்கே விளையாடுவேன் அப்படின்னு அவன் எப்போயுமே ஒரு மாதிரி வந்து ஏதோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணிகிட்டு இருப்பான். ஏன்னா பாசம் இருக்க மாதிரி காமிச்சா தானே ஜாக்லினோட ஓட்டு வரும். ஜாக்லின் சொல்கிறாங்க, முத்துக்குமரா நீ வந்து கப்பை எடுத்துகிட்டு வா, ஜெயிச்சுட்டு வா, ஜெயிச்சுட்டு வா மாறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இப்போ உன் ஓட்டில் எனக்கு வருதுன்னு சொன்னாங்களே சில பேர், இப்போ எப்படி வரும், நான் தான் வெளியே போகிறேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் Soundharya வந்து கட்டி பிடிச்சிட்டு வேறு லெவல் மச்சான், ஸ்டேஜுக்கு வா மச்சான், நீ ஸ்டேஜ் ஏறுவோம் மச்சான், நீ வந்து டைட்டில் வின் பண்ணுவ, நீ வந்து டைட்டில் வின் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப கட்டி பிடிச்சாங்க. சௌந்தர்யாவுக்கு டைட்டில் வின் பண்ணுவேன், முத்துக்குமரனும் நீ ஸ்டேஜில் வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்புறம் ரயான்லாம் வந்து கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிருக்காங்க. இதுவுமே ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான். நம்ம 100% சொல்லலாம், இது வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான். சரியா? இது வந்து நம்ம ஃபேர் எவிக்ஷன் கிடையாது. இன்னொரு பக்கம் இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்குது. ஜெஃப்ரியும் சத்தியமும் சிரிச்சுட்டு இருக்காங்க. நான் கூட ஃபஸ்ட்டு என்னடா அவங்களாம் பைத்தியமாக எதுக்கடா சிரிக்கிறாங்க, ஏன்னா ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு, எவிக்ஷன் ஆக போகுது, கடைசி மூமெண்ட்டில் இருக்குது, சிரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த கன்னியம் பையன் போடுற சீனை பார்த்தா அழுதுருக்கேன், ஐயோ ஜாக்லின் அப்படின்னு நான் ஒரு சீனை க்ரியேட் பண்ணிருக்கான். ஓகேவா? ஜாக்லின் எவிக்ஷன் வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் தான். Soundharya வந்து அதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணது சவுண்டு ரயான் மட்டும்தான். ஓகே, இந்த கன்னியம் பையன் நாடகம் போடுறாங்கிறது அப்படமாக தெரியும். ஏன்னா ஜாக்லினை வந்து நான் சந்தேக கேஸ் வந்து ஜாக்லின்னு, சதிகாரி ஜாக்லின்னு சொன்னது வந்து இந்த முத்துக்குமரன் தான். இப்போ நடிக்கிறாங்கிறது அம்பலமாகிவிட்டது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.